புது பேருந்து நிலையம் ஓப்பன் பண்ணிருக்காங்கல்ல, அது எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கு?
அது என்ன பயணம்? ஒரு பயணமே கிடையாது. இங்கேருந்து கஷ்டப்பட்டு போகிறதா இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பயன் கிடையாது.
ஏன் பயன் இல்லைங்கிறீங்க?
என்ன இருக்கப்பட்டவங்க கேபில் போவாங்க, இல்லாதவங்க என்ன பண்ணால்?
எங்களுக்கு பயனுள்ளதாக எதுவும் இல்லை.
kilambakkam பேருந்து நிலையம் ரொம்ப பெரிதாக கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இங்கே கடைகள் எதுவுமே இன்னும் முழுசாக திறக்கப்படலை. அதை நம்ம நேரடியாகவே பார்க்க முடியுது. அதற்கான பணிகள் முடிவடைஞ்சிருச்சா அப்படிங்கிற கேள்விகளுமே வருது. தண்ணீருக்கான ஏற்பாடுகள் பண்ணியிருந்தாலும் உணவுக்கான ஏற்பாடுகள் ஒரு சில கடைகள், ஒரு இரண்டு கடைகள் மட்டும்தான் இருக்குது. இந்த ஒட்டுமொத்த பேருந்து நிலையத்தில் மற்ற கடைகள்லாம் மூடப்பட்டு தான் இருக்குது. கழிவறைகள் மேலே எல்லாமே மூடி தான் இருக்குது. இது எல்லாமே இன்னும் ஒரு முழுமை பெறலையோ அப்படிங்கிற ஒரு எண்ணம். பேருந்து நிலையத்தில் இன்னும் பணிகள் முழுமை பெறாமல் ஏன் ஆரம்பித்துட்டாங்க அப்படிங்கிற கேள்விகளை இங்கே நம்ம பார்க்க முடியுது. இங்கு பேருந்துகள் அதிக அளவில் இல்லை அப்படின்னு மக்கள் போராட்டம் நடத்துகிறாங்க. இரவு நேரங்களில் 11 மணிக்கு மேலே ஒரு சில பேருந்துகள் மட்டும்தான் காத்திருக்குது. சில பேருந்துகளை பார்க்க முடியலை. ஒரு சிலர் பேருந்துக்காக காத்திருந்து அங்கவே தூங்கிட்டாங்க. அதையும் நம்மளால் பார்க்க முடியுது. kilambakkam பேருந்து நிலையத்தில் அங்கே வந்து சேருவதற்கு மக்கள் ரொம்பவே சிரமப்படுறாங்க. ஏன்னா வர்ற காலம் வந்து கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆகுது. இப்போ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி நடந்து வரும் பொழுது அங்கு கூட விபத்துகளுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான பதிவுகளையும் இங்கே இருக்குது. புது பேருந்து நிலையம் ஓப்பன் பண்ணிருக்காங்கல்ல, அது எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது?
அது என்ன பயணம்? ஒரு பயணமே கிடையாது. இங்கேருந்து கஷ்டப்பட்டு போகிறதா இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன சொல்கிறது, இங்கேருந்தே பஸ்ஸு போகல, இங்கேருந்தே பஸ்ஸில் இங்கேருந்து தான் போவோம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ இங்கேருந்து இன்னொரு பஸ் ஏறி அதுக்கு 1.5 மணி நேரம் வெயிட் பண்ணி அதுக்கு பஸ் சார்ஜ் போட்டு அங்கே போயிட்டு மறுபடியும் அங்கேயே உள்ளே சுற்றணும் போல. எங்கே இருக்குது, எங்கே பஸ் நிற்குது ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. எல்லாமே கேட்டு கேட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது போகிறதுக்கு. இங்கேருந்து போகிறதுக்கு இருக்குதான்னு தெரில. பஸ் ஏறி காலை இப்போ ஒரு 2 மணி நேரம் சுற்றிக்கிறேன் நான். இப்போ சென்ட்ரல்லேருந்து வந்து சென்ட்ரல்லேருந்து இங்கே வர்றதுக்கே மணி 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ எங்கே வரது, இங்கேருந்து பஸ் இல்லை, இங்கேருந்து kilambakkam போய் தான் போகணுன்றாங்க.
முன்னாடி வந்து
ஆளுங்கட்சியால் அம்மா அவங்களுடைய பேரை ஏற்றுக்க முடியல, அதனால் அவங்க மாற்றாங்க. அதான் சொல்ல முடியும் என்னால். ஆமாம், நான் ஆப்போசிட் அவங்களுக்கு எல்லா விதத்தையும் டிஸ்டர்பாக தான் இருக்குது. இது வந்து ஏற்றுக்க முடியாத ஒன்றா தான் இருக்குது.
அங்கே
அது எல்லா வசதியும் செஞ்சு தந்துருக்காங்க. இருந்தாலும் ஒரு எமர்ஜென்சிக்கு வேணால் கோயம்பேடு வந்தால் போனால் தான் மெயினாக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லைங்க.
சிட்டியை விட்டு வெளியே வச்சிருக்கிறது ஒரு பாதிப்பாக இருக்கு.
ஆமாம், ரொம்ப பாதிப்பு. குறைஞ்சபட்சம் கிட்டத்தட்ட டிராஃபிக் இருந்தால் 1.5 ஹவர் கிட்ட ஆகிடுங்க.
பயன் கிடையாது.
ஏன் பயன் இல்லைங்கிறீங்க?
என்ன இருக்கப்பட்டவங்க கேபில் போவாங்க, இல்லாதவங்க என்ன பண்ணால் கோயம்பேடு போய் தான் ஃப்ரீ பஸ்ஸு எதோ அப்படி போவாங்க.
ஃப்ரீ பஸ் உங்களுக்கு வருதா வரலையாம்மா?
ஃப்ரீ பஸ் வந்து டைமோடு கிடைக்காது, எதிர்பார்க்க முடியாது. நான் பொறுமையாக போகிறதா இருந்தால் ஃப்ரீ பஸ் கிடைக்கும், இல்லைனாக்கா நம்மளுக்கு டீலக்ஸ் வண்டி தான்.
சார், இது kilambakkam போகிறதுக்கு வேஸ்ட்டு தான் சார். இங்கன்னா சௌகரியமாக இருந்து மார்க்கெட்டில் இருந்து எல்லாம் வேலை பார்த்துட்டு ஊருக்கு போகிறதோ வர்றதோ எல்லாம் போகிறாங்க வராங்க, நல்லா சௌகரியமாக இருந்தது. இவ்வளோ தூரம் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது போகிறதுக்கு வர்றதுக்கு. ஆட்டோக்காரங்க கேட்டாலும் 1500 ரூவா காசு கொடுங்க, அதுக்கு மேலெலாம் கிடையாது அப்படின்றாங்க. அதால் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பஸ்ஸை இங்கே 10 பஸ்ஸு ஒரு 20 பஸ்ஸு பெருசுன்ட்டு விட்டுறலாம். விட்டுட்டா இந்தாண்டா வந்து எல்லா விழுப்புரம் வண்டி, விருத்தாச்சலம் வண்டி, திண்டிவனம் வண்டி எல்லாமே கஷ்டப்படுறாங்க. பழமாக எதிர பூ மார்க்கெட் எல்லாமே நஷ்டமாச்சு. வியாபாரமும் ஒன்றும் இல்லை. எல்லாமே பஸ்ஸு இங்கேருந்து கஷ்டமாக இருக்குது போகிறதுக்கு.
எங்களுக்கு பயனுள்ளதாக எதுவும் இல்லை. இதில் இருக்கிறது என்னன்னாக்கா, நாங்கள் ரெட்ஹில்ஸ்லேருந்து வரோம். இங்கேருந்து கோயம்பேட்டிலேருந்து அங்கேருந்து எங்களுக்கு ஈஸியாக இருந்தது. இது இல்லாமல் அங்கே இருக்கிறது நல்ல ஒரு ஸ்பெஷல் எதுவும் இல்லை. சாப்பாடு சரியாக எங்களுக்கு கிடைக்காது. ஒரு அன்டைம் ஆகிடுச்சுனாங்கன்னா, ஒரு 10 மணி ஆச்சுன்னா எதுவும் எங்களுக்கு ஹோட்டல் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பாத்ரூம் ஃபெசிலிட்டி எதுவும் எங்களுக்கு கிடையாது. இது நாங்கள் ரொம்ப கஷ்டந்தாங்க இது.
ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாரி தான் இருக்குது. ஊர் பயணம் போகிறவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களாம் இங்கேருந்து ஒரு பஸ் பிடிச்சி அங்கே போய் அங்கேருந்து மாறி போகிறத விட எவ்வளோ தொலைவு போகிறதாகுது. பாதி தொலைவு இங்கேருந்து அங்கே போயிட்டு அலைஞ்சி அங்கேயும் பஸ்ஸு கிடைக்க மாட்டேனுது அவ்வளோ சீக்கிரம்.
எங்க கிளாம்பாக்கத்தில் பஸ் கிடைக்கலையாம்மா?
பஸ்ஸு கிடைக்காம நைட்டு பகல் உக்காஞ்சி போகிறதாகுது. எங்கள் ஏரியாவுக்கு லோக்கல் பஸ் கிடையாது. அங்கேருந்து ஆசர்கா நகர் வரணும். ஆசர்கா நகர் வந்து அங்கேருந்து பஸ் பிடிச்சி போகணும்.
இப்பெல்லாம்
ஹோட்டல் இல்லை, எது எது இருக்குது அங்கே? என்ன இருக்குது? வெளியில் தான் இருக்குது. வெளியில் கூட 1 2 அந்த டிஃபன் கடைங்க போட்டு வச்சுருக்காங்க.
இப்போ நான் சென்னைக்கு காலையில் வந்தேன். நைட்டு திருச்சியில் பஸ் ஏறி காலையில் சென்னைக்கு வந்தேன். சென்னையில் வந்துட்டு என்னோடய கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு நான் வழக்கம் போல் நான் கோயம்பேடு வந்து ட்ரெயின் ஏறலாம், சரி பஸ் ஏறலாம்னு சொல்லிட்டு கோயம்பேடு வந்தேன். கோயம்பேடு பார்த்தா லாஸ்ட்டில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து வண்டலூர் போகணுங்கிறாங்க, kilambakkam போகணுங்கிறாங்க. எங்கே போகிறேனே தெரியாமல் இப்போ இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ கீழ்ப்பாக்கம் போய் அங்கேயும் போய் பஸ் இல்லைன்னா என்ன செய்யறதுன்னு தெரில. இப்போ எப்படி போகிறது, என்ன பண்ணுறது, இதனால் என்ன என்ன ஃபஸ்ட் டைம் சென்னையில் வந்து இப்படி ஆகுறது இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைமு.
முதல்ல மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. அதே மாதிரி கோயம்பேடா கிளாம்பாக்கமான்றது கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் அதே நேரத்தில் வசதிகள் ரொம்ப கிடையாது. அதை சாப்பாட்டுக்கு வந்து தேடி சாப்பிட்றதா இருக்குது. சிரமத்துக்கு ரொம்ப ஆளாகிக்கிறாங்க மக்கள். அது அரசாங்கம் வந்து அது சரி பண்ணால் துரிதமாக சரி பண்ணணும். பண்ணால் அதுக்கடுத்து மக்கள் அங்கே வரத்தான் செய்வாங்க.
பஸ் ஸ்டாண்ட் மாற்றிருக்காங்களா? எங்கள் வயிற்றுல மண்ணள்ளி போட்டுட்டு போயிட்டாங்க. 7000 குடும்பத்தில் 7000 ஆட்டோ டிரைவர் மண்ணள்ளி கொடுத்துட்டு போயிட்டானுங்க. இவனுங்க சம்பாதிக்கணும், இவனுங்க நல்லா இருக்கணும், சிகிச்சமாக இவனுக்கு வாழணும். பண்ண மாட்டாங்க சார். இங்கேருந்து நம்ம செங்கல்பட்டில் போய் பஸ் ஏறுறோம்ல, எந்த ஊரில் போய் ஏறுறோம்? சென்னை சிட்டியை விட்டு செங்கல்பட்டு கிராமத்தில் போய் பஸ் ஏறுறோம். நம்ம ஏறுறது வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் போய் ஏறுறோம். சென்னையில் பஸ் ஸ்டாண்டே கிடையாது இனிமேல். சென்னையில் தமிழ்நாட்டில் இருக்கிறவனுக்கு பஸ் ஸ்டாண்டு கிடையாது, புரிஞ்சுங்களா? தமிழ்ட்டு மங்களம் பாட தமிழ்நாட்டுக்காரனுக்கு ஒன்றுமே இல்லை, அல்வா தான்.
ஆனால் ஏங்க வேறு 10 ரூபா சாம்பார் சாறு 70 ரூபான்னு விற்கிறாங்க அங்கே. 70 ரூபா சாம்பார் சாறு, அதை விட்டா வேறு சாப்பாடே கிடையாது. எந்த கடையில் இருக்குது ரெண்டே கடை தான், வேறு கடையே கிடையாது. மறுபடியும் உள்ளே போய் உள்ளே போய் உள்ளே போய் வெளியே வரது ரொம்ப அலைச்சலாக இருக்குதுங்க. கழிவறை கிழிவறை எதுவுமே கிடையாது. யூரின் போகிறவங்களும் அர்ஜென்ட் வெளியே தான் வரணும். ஏங்க அது எதுக்கு ஓப்பன் பண்ணாங்கன்றதே தெரியலங்க. அவங்க இஷ்டம் ஓப்பன் பண்ணி ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க ஜனங்களை. எல்லாருமே கஷ்டம் பாருங்க. அங்கேருந்து இப்போ நடந்து போகிறாங்க, போகிறவங்க எல்லாமே சொல்லிட்டு தான் போகிறாங்க. எப்படி போகிறதுன்னு தெரியாமல் யோசிச்சுன்னு போகிறாங்க. ஏன்னா பஸ் இலவச பஸ் இது விட்டா பஸ் விட்டாங்க, ஆட்டோக்காரங்களுக்கு பிரச்சனை ஆச்சு. ஆட்டோவில் யாரும் போகிறது கிடையாது, எல்லாமே வெயிட் பண்ணி இலவச பஸ்ஸில் போகிறாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க 10 ரூபா எக்ஸ்ட்ரா சம்பாதி தான் பார்ப்பாங்க. இதான் வேறு வழி கிடையாது அவங்களுக்கும்.
ஆமாம்மா, பொழைப்பு எல்லாமே வியாபாரம் கெட்டு போகுது. போகிறது கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ இதாக இருக்குது, கஷ்டம்தான்.
நீங்க எந்த ஊருக்கு போற?
நான் விருதாச்சலம் போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
விருதாச்சலம் போனா அங்க போய் தான் போவீங்க.
அங்கே போய் தான் போகணும். எவ்வளோ ரிஸ்க்காக எடுத்து ஒரு பழம் வாங்க முடியல, ஒரு பை எல்லாம் எடுத்துக்கிட்டு போக முடியல.
அதிகமாகிடுச்சிங்க. எங்களால் வந்து பக்கத்துலேயே எங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது வந்து ரொம்ப லாங்கான்றதுனால இங்கேருந்து ஒரு பஸ்ஸு பிடிச்சி நாங்கள் அங்கே போக வேண்டியதாக இருக்குது.
ஆனா அந்த கிடைக்கிற பஸ் அடிக்கடி உங்களுக்கு கிடைக்குதா?
இல்லைங்க, ரேர் தாங்க. நாங்கள் ஒரு மணி நேரம் ஆஃப் அன் ஹவருக்கு மேலே தான் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அந்த இடைப்பட்ட நேரத்தில் வந்து சாப்பாடோ இல்லை வேறு பாத்ரூம் ஏதாவது போனோன்னாக்கா லேடிஸுங்க சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு எல்லோருக்குமே இது கஷ்டம்தாங்க.
சரி.
இவ்வளோ இங்கே ஏறுற மாரி அங்கே இல்லை, இங்கே வர வசதி மாரி அங்கே இல்லை எங்களுக்கு.
கோயம்பேடு மாதிரி kilambakkam இல்லை,
இப்போ ஆட்டோவில், இப்போ பஸ் இல்லைன்னா ஆட்டோவில் வர்றதுக்குலாம் அமௌண்ட்
kilambakkam இல்லை. அப்போ ஆட்டோவில் போகிறதுக்கே எங்களுக்கு இப்போ 500 ரூபா 600 ரூபா கேட்பாங்கப்பா எங்களுக்கு. நான் இத்தனைக்கும் ஆதம்பாத்தில் இருக்கேன், இந்த இப்போ இங்கே வர்றதுக்கே செலவு பண்ணி தான் வரேன். அங்கே 600 ரூபா 500 ரூபா 600 ரூபாய் கேட்டால் கூட kilambakkam வரமாட்டாங்க ஆதம்பாத்துலேருந்து. பயனுள்ளது கண்டிப்பாக இல்லை, சுத்தர இல்லை.
சுத்தமா இல்லை.
இல்லை, இப்போ வந்து kilambakkam போனால் தான் தெரியும் அங்கே என்ன வச்சுருக்காங்க. ஆல்ரெடி சொல்கிறாங்க ஃபுட்டு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்ட்டு. பஸ் வந்து கம்மியாக தான் விட்ருக்கேன்னு சொல்கிறாங்க. பின்ன இப்போ போய் பார்த்தா தான் தெரியும். ஆட்டோ எப்படினாலும் இங்கேருந்து மேக்ஸிமம் 1 ஹவருக்கே 300 400க்கு மேலே கேட்பாங்க. அதுக்கு நம்ம ஊருக்கே போயிடலாம். அந்த 300 400 இருந்தால் ஊருக்கே போயிடலாம். என்ன சொல்கிறது தெரியல. இல்லை இல்லை, இது நல்ல திட்டமே இல்லையே. இன்னும் மெட்ரோ போகிறோம் மெட்ரோ போகிறோன்ட்டு எல்லா பயணிகளையும் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. அதுக்கு ப்ராப்பராக எல்லாத்துட்டையும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு சொன்னோம்ல, ஒரு நியூஸ் அறிக்கை ஏதாவது விட்டுட்டு அதுக்கப்புறம் மெட்ரோ போடலாம்ல நம்ம. அதுக்கப்புறம் போட்டால் எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும்ல.
மாற்று வழி மக்களுக்கே கிடையாது. நீங்கள் அங்கேருந்து நடந்து வரணும்னா 1 கிலோமீட்டர் சிட்டி பஸ்ஸு. ரயில்வே ட்ராக்கு போனான் தான் அவன் வண்டலூர் தான் போகணும். kilambakkam த்தில் ஏற்கனவே ரயில்வே ஸ்டேஷனை நீ ரெடி பண்ணிவிட்டு அங்கேருந்து மக்களுக்கு ரோலிங் மாதிரி விட்டு நடக்க விடாமல் ஏர்போர்ட் மாதிரி ரோலிங் நின்னா அது பாட்டியே போகும். அந்த ரோலிங்லாம் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறமா நீ வழி ஓப்பன் பண்ணிக்கணும்.
அப்போ அவசரப்பட்டு பண்ணுறாங்க
அவசரமாக எங்கள் அப்பன் பேர் வைக்கணும். அவசரமாக என்ன பண்ண முடியும்?
அவங்க சாதாரணமாக வசிப்பாங்க. இப்போ 3 பங்கு வசிக்கிறாங்க ஆட்டோ.
ஆட்டோக்கா?
முன்ன மாதிரி கிடையாது. அரசாங்க பஸ்ஸு விட்டால் தான் வரவங்க எல்லாமே. இந்த பஸ்ஸு போகிறவங்க வந்து ஏழைங்க தான், யாருமே பணக்காரன் இல்லை. பஸ்ஸுன்றது வந்து பொது நிறுவனம், மக்களுக்காக ஒரு தான் பஸ்ஸு. அதில் வந்து கம்பெனி கிடையாது போட்டு சம்பாதிக்கணுன்றது. மக்கள் அந்த காலத்தில் வச்சதுல இருந்தேன்னா ஏழைங்க எல்லாம் அதில் போவாங்க. 5 ரூபாய் டிக்கெட்டில் 3 ரூபாய் டிக்கெட் இருந்தால் பஸ்ஸு, அது கம்பெனி கிடையாது. இப்போ டிஃபென்ஸில் போடுறாங்க, கோடி கோடியாக ஃப்ளைட் வாங்குறாங்க. அதில் என்ன வருமானம் வரப்போகுது? ஒன்றுமே இல்லை. நம்மளை காக்க அவங்க போடுறாங்க. அது வருமானம் டிஃபென்ஸில் நம்மளுக்கு வருமானம் வரல. ஆனால் கோடி கோடியாக போடுறோம், நம்மளை பாதுகாப்பாக காப்பாற்றும். அது மாதிரி இதிலும் வந்து மக்களுக்காக பண்ணணுன்னா கவர்மெண்ட் செலவு பண்ணி மக்கள் நலனுக்காக கருதணும்.
ஆட்டோ அதெல்லாம் நம்மளுக்கு வந்து இப்போ அது எதிர்பார்க்கவும் முடியாது.
போறதுக்கு எவ்வளோ வாங்குறாங்க?
நம்ம வந்து கேட்குற அளவுக்கு இல்லை காசு நம்மளுக்கு வந்து இருக்கப்பட்டவங்க போங்க. நடுத்தர ஆளுங்களாம் என்ன பண்ணுவாங்க, இது மாதிரி பஸ்ஸில் போகிறத எதிர்பார்ப்பாங்க. பஸ்ஸை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சுமார் எவ்வளோ நேரம் ஆகுது இங்க அங்கே போறதுக்கு?
இங்கேருந்து போனால் எப்படியும் ஒரு 2 ஹவர் ஆகிடுது. டிராப்பிங் ஆகிடுது. மீனம்பாக்கத்துலாம் சரியான டிராப்பிங் இல்லை. இங்கேருந்து போனால் எப்படியும் 2 ஹவர் ஆகிடுது. இங்கேயும் குறையிலையே, வண்டிங்க அதிகமாக தானே இருக்குது, குறையிலையே. எங்கேயுமே டிராப்பிங் குறையில.
முன்னோட அதிகமாயிருச்சு.
டிராப்பிங் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ வண்டிங்க அதிகமாகிடுச்சு, இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
சரிம்மா.
இல்லை இல்லை, பஸ்ஸே கிடையாது. kilambakkam போகிறதுக்கு பஸ்ஸே கிடையாது. இந்த ரூட்டில் சுத்தமாக அலோன்ட் இல்லை. உள்ளார போனால் தான் பஸ் இருக்குது. அதுக்கு யாருக்கும் தெரிய மாட்டேது. நிறைய பேர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
சுமார் எவ்வளோ நேரம் ஆகுதுண்ணே இங்கேருந்து இங்கேருந்து போகிறதுக்கு?
அது சுத்தமாக 1.5 மணி நேரம் ஆகுது. ஆமாம் ஆமாம், ஊருக்கு போகிறது சுத்தமாக லேட்டாகுது. எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒன்றுமே சரியில்லை. நல்ல இந்த திட்டமே வேஸ்ட்டு வேலை தான், சரியில்லை.
அப்போ இந்த திட்டம் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக
பாய் எங்கே டிராஃபிக்கா? காலையில் போய் பாருங்கள், இதே கேமரா எடுத்துகிட்டு அங்கே போய் பாருங்கள், டிராஃபிக்கே இல்லை, க்ளீனாக இருக்குது. காரி துப்பிட்டு போகிறார் ரெண்டு பொம்பளை, வயசான பொம்பளை அழுதுட்டு போகிற அப்படி. பெருங்குளத்தூர்லேருந்து திருச்சிக்கு முன்னாடி ரூல்லேருந்து வர்றாங்க. அவங்க வந்து அம்ச்சுக்கரை போகணும், அம்ச்சுக்கரை ஐயா நாடு காலனி போகணும். அவ்வளோ வசனம். அம்மா நீங்கள் என்ன பேசுறியா, அவங்கள பேச தெரியாது, நான் அவங்கள பேச வீடு கொண்டு இறக்கி விட்றேன், நான் அவங்களை வீட்டுக்கிட்டே போய் பேசு, நீ பாட்டால் பேசுனா என்ன திட்டுற மாதிரி இருக்குது.